வணக்கம். பத்தாண்டுகால பாஜக ஆட்சிங்கிறது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்கு, சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஐயா modi சொல்லியிருக்காங்க. பத்தாண்டு கால ஆட்சிங்கிறதே ஒரு கொடுமையான ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இது வரைக்கும் பார்க்காத ஒரு மோசமான ஆட்சி. இது ட்ரெய்லரு, மெயின் பிக்சரே இனிமேல் தான் வரப்போகுதுன்னா அதுக்கெல்லாம் நாடும் தாங்காது, மக்களும் தாங்க மாட்டாங்க. அதனால அப்படிப்பட்ட சூழலை வந்து நாட்டு மக்கள் திரும்ப கொண்டு வர மாட்டாங்க, modi திரும்ப அதிகாரத்துக்கு வர மாட்டாரு அப்படின்னு நம்புவோம். இதுல பாஜக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் ஜனநாயக தூண்கள் எல்லாமே பாஜகவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது போல ஒரு தோற்றம் இருக்கு. அது உண்மையும் கூட. குறிப்பாக தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், அப்புறம் தன்னாட்சி அமைப்புகளாக இருக்கக்கூடிய மத்திய வருமான வரித்துறை, மத்திய அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறைன்னு எல்லாமே. இந்த சமயத்தில் இந்த தன்னாட்சி அமைப்புகளோட நம்பகத்தன்மை மீது ஒரு கேள்வி எழுற சமயத்தில் குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக உச்சநீதிமன்றம் வந்து அண்மையில் ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு. என்ன தீர்ப்புனா, தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாது, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற வங்கி மூலமாக பத்திரங்களை பெற்று 1000 ரூபாய் தொடங்கி 1 கோடி ரூபாய் வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு கொடுக்கலாம்ங்கிற முறை. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையில் 1000 ரூபாய் கொடுத்தாலும் சரிதான், 1 கோடி கொடுத்தாலும் சரிதான், யார் கொடுத்தாங்கிற விவரத்தை சொல்ல தேவையில்லைங்கிற அம்சம்தான் பெரிய பாதகம். இதன் மூலமாக தனிப்பெரும் முதலாளிகள் அந்த கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்து அந்த கட்சிகள் அதிகாரத்துக்கு போன பிறகாக அவங்களோட கொள்கை முடிவுல தலையிடுறாங்க, கொள்கை முடிவை வந்து மாற்றி அமைக்கிற காரணி அமைகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாதகமான ஒன்று இருக்கு. இதுல இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை வந்து அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது, வெளிப்படை தன்மையோடு இருக்குன்னு சொல்லிட்டு அண்மையில் ரத்து செஞ்ச உச்சநீதிமன்றம் அத்தோடு நிற்காம யார் யாரு காசு கொடுத்தா அப்படிங்கிற விவரத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டுருந்துச்சு. ஒரு 3 வாரமாக இந்த அந்தான்னு இழுத்தடிச்சு கொண்டிருந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ வந்து கடும் கண்டனங்களை உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகாக அந்த தரவுகளை ஒரு பென்டிரைவ்ல போட்டு கொடுத்துட்டதா சொல்றாங்க. இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்போ நாட்டில் எது பேசுபொருளாக இருக்கணும்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையில் வந்து பாஜக ஏன் அவ்வளோ பதறுது? ஒரு பக்கம் நாங்கள் லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், லோக்பால் கொண்டு வருவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோங்கிற பாஜக மறுபுறம் வந்து யார் நன்கொடை தர்றாங்கிற விவரத்தையே ஏன் மறைக்க முற்படுது, இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை ஏன் ஆதரிக்குது அப்படிங்கிற வாத பிரதிவாதம் போகுது. இதுல தேசிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜக தான் தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா அதிகப்படியான நன்கொடை பெற்றிருக்கு. மாநில கட்சியில நம்ம யோக்கிய கட்சியா இருக்கக்கூடிய திமுக அதிகப்படியான நன்கொடை பெற்றிருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது பேசுபொருளாக வேண்டிய சமயத்துல எப்போதுமே டேக் டைவர்சன் அப்படின்னு ஐயா modi வந்து மடைமாற்றம் செய்வாங்க. அது ஒரு முந்தா நாள் நினைக்கிறேன். முந்தா நாள் வந்து ஐயா modi வந்து சொல்கிறாங்க, இந்த modi சொல்ல போகிறாங்க அப்படின்னு அறிவிப்பு வருது. அதாவது தொலைக்காட்சியில் தோன்றி ஐயா modi வந்து உரையாற்ற போகிறாங்க, மக்களுக்கு ஒரு பேரறிவிப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு செய்தி வருது. அப்போ நாட்டு மக்கள் வந்து பண மதிப்பிழப்பை கொண்டு வந்து 7.5 கூட்டினது போல இப்போ என்னத்தை சொல்லி பீதியை கிளப்ப போறாரோ அப்படின்னு இருந்தாங்க. நினச்சபடியே ஒரு பீதியை கிளப்பிட்டாரு. அதாவது 2019ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்தை அமலாக்கம் செய்கிறோம் அப்படின்னு ஐயா modi அறிவிச்சிருக்காங்க. சரியா ரமலான் பண்டிகை அதற்கான நோன்பு முதல் நாள் நோன்பு தொடங்குற சமயத்தில் இந்த சிஏ எனப்படக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இதில் என்ன சொல்றாங்கன்னா, குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து எதிர்க்க தேவையில்லை. ஏன்னா குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமுக்கும் பாதிப்பு இல்லை, எந்த சிக்கலும் இல்லை, அப்புறம் எதுக்காக எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப மொன்னைத்தனமான மொக்கைத்தனமான ஒரு வாதம். குடியுரிமை சட்டம்னு ஒவ்வொரு நாட்டுக்கும் சட்டம் இருக்கு. குடியுரிமை தருவதற்கான அளவுகளை வந்து ஒவ்வொரு நாடும் தீர்மானிக்குது. அப்படி குடியுரிமை இல்லாம ஆவணங்கள் இல்லாம ஒரு நாட்டுக்குள்ள குடியேறாங்க அப்படின்னா அவங்க வந்து சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவாங்க அல்லது சிறப்பு முகாமில் அடைக்கப்படுவாங்க. ஆனால் இந்த சிறப்பு முகாமில் அடைக்கப்படக்கூடியவங்களுக்கு ஒரு 4 ஆண்டு காலம் தங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை தருவதற்கான வாய்ப்பை வந்து குடியுரிமை திருத்த சட்டம் கொடுக்குது. இது என்ன சிக்கல்னா, இந்த குடியுரிமை சட்டங்கிறது மதத்தை அளவுகோலாக வைக்கிறது. இப்ப பாகிஸ்தானு, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடும் இஸ்லாமிய நாடு. இந்த 3 இஸ்லாமிய நாட்டிலிருந்து வர்ற இஸ்லாமிய அல்லாதாருக்கு குடியுரிமை, இஸ்லாமிய நாட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய இஸ்லாமிய அல்லாதாருக்கு குடியுரிமை. அப்ப இதுதான் சிக்கலா இருக்கு. ஒரு 3 மத நாடை கொடுக்குறீங்க, அதுக்கு பிறகு அந்த நாட்டிலிருந்து வெளியேறக்கூடிய இஸ்லாமிய அல்லாதாருக்கு குடியுரிமைன்னு சொல்றீங்க. கேட்டா என்ன சொல்றீங்க? அந்த நாடுகளில் வந்து இஸ்லாமியர் பெரும்பான்மையா இருக்காங்க, அவங்க அகதிகளாக வெளியேற வாய்ப்பு இல்லை, அதனால இந்துக்களும் மற்றவங்களும் தான் வெளியேறுவாங்க, அப்ப அவங்களுக்கு தான் குடியுரிமை தரணுங்கிறீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாட்டிலேருந்து இடம் பெயர்வதற்கு அவங்க வந்து போர் அகதியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சுற்றுச்சூழல் அகதியாக கூட இருக்கலாம். அந்த நாட்டில் நிலம் மாசுபட்டு, நீர் மாசுபட்டு, காற்று மாசுபட்டு வாழ்வதற்கு ஏற்ற தட்பவெப்பம் இல்லாம கூட அந்த நாட்டை விட்டு அகதிகளாக இடம்பெறலாம். அப்ப இஸ்லாமிய மக்கள் கூட இடம்பெறலாம். இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான்ல முரண்பாடு ஏற்பட்டு அங்க பிளவு ஏற்பட்டு பங்களாதேஷ்ங்கிற நாடு பிரிஞ்சது மதத்தை அடிப்படையாக கொண்டல்ல, இனத்தை அடிப்படையாக கொண்டு. உருது மொழியை திணிச்சா நாங்கள் வங்காளிகள் ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு வங்காளிகள் பிரிஞ்சு போய் வங்காளதேசங்கிற நாட்டை உருவாக்குறாங்க. அப்ப அதை பார்க்காம பொத்தம் பொதுவா இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வெளியேறக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மட்டும் குடியுரிமை இல்லை, மற்ற எல்லாருக்கும் குடியுரிமைன்னு அறிவிக்குது. இது ஒரு பக்கம். அப்ப நீங்க இந்த அளவுல வைக்கல, நீங்க இலங்கைக்கே வைக்கல. இலங்கையிலிருந்து பல ஆண்டுகளா அகதிகளாக தமிழ் சொந்தங்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, அங்க போர் நடக்குது.
வந்தாங்க, போர் நடத்தப்ப வந்தாங்க, இப்போதும் கூட அவ்வப்போது வர்றாங்க. அப்ப ஏன் வந்து இதுல இங்கே சேர்க்கல? அங்க இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்கிறீங்க இந்த ஆப்கானிஸ்தான்ல, பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல. சரி, இலங்கையில வந்து பாதிக்கப்பட்டானா இல்லையா? பாதிக்கப்பட்ட இந்துவா இல்லையா? அவனே ஏன் சேர்க்கல? கேட்டா பதில் இல்லை. ஏன்னா உண்மை என்னன்னா தமிழர்களை இந்துவாகவே சேர்ப்பதில்லை. அப்ப குடியுரிமை என்பது மதத்தை அளவுகோலாக வைத்து கொடுக்கப்படக்கூடாது. இந்த நாடு மத சார்பின்மை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட நாடு. இந்தியாவோட அரசியல் சாசனம் 15ல 1 அந்த பிரிவு சொல்லுது, சாதி மதம் என எதன் பொருட்டும் எந்த பாகுபாடும் காட்டப்படக்கூடாதுங்குது. ஆனா குடியுரிமை சட்ட திருத்தம் இங்க மதத்தை அளவுகோலாக கொண்டு குடியுரிமையை தருகிறது. இது முதல்ல இந்தியாவோட அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப நாடு முழுக்க குடியுரிமை திருத்த சட்டம் அமலாக்கம் செய்யப்படுது. இதோட பாஜக நிற்கப்படுறதில்லை. அடுத்தது என்னன்னா, தேசிய மக்கள் தொகை பதிவேடு NPR, அதுக்கு பிறகு தேசிய குடிமக்கள் பதிவேடு NRC. இந்த தேசிய மக்கள் தொகை பதிவேடுனா மக்களோட விவரங்கள் சேகரிக்கப்படும். அதுக்கு பிறகு தேசிய குடிமக்கள் பதிவேடுனா, இந்த தேசிய குடிமக்கள் பதிவேட்டில் இந்திய நாட்டை சேர்ந்த குடிமக்கள் தங்கள் குடியுரிமையை நிரூபிக்க கோரப்படுவார்கள். அவங்க குடியுரிமையை நிரூபிக்கணும். சான்று இல்லை, ஆவணம் இல்லை, உரிய ஆதாரம் இல்லைன்னா அவங்க குடியுரிமை அற்றவர்களாக கருதப்படுவாங்க. அப்ப அவங்க நாடு கடத்தப்படலாம், அல்லது நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாம் எனப்படக்கூடிய அந்த முகாமில் அடைக்கப்படலாம். இதுதான் வாய்ப்பு. அப்ப குடியுரிமை சான்று இல்லை, ஆவணம் இல்லைன்னு சொல்லிட்டு குடியுரிமையை பறிச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த திருத்தப்பட்ட குடியுரிமை சட்ட திருத்தத்தின்படி புதுசா குடியுரிமை பெற்று மற்ற எல்லாம் இந்த நாட்டில் வாழ முடியும். அதே சமயம் திருத்தப்பட்ட சட்டத்தின்படி இஸ்லாமிய மக்களுக்கு விலக்கு கொடுக்கப்பட்டதால ஒரு இஸ்லாமியர்கிட்ட சான்று ஆவணம் இதெல்லாம் இல்லாமல் போனா அவங்களுக்கு குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப குடியுரிமை இல்லை, வாய்ப்பு பறிக்கப்பட்டா அவங்க சொந்த நாட்டில் சொந்த நிலத்துல தாய்மண்ணில் அகதிகளாக மாறக்கூடிய சூழல் உருவாகும், சிறப்பு முகாமில் அடைக்கப்படுவாங்க அப்படிங்கிற பேராபத்து இருக்கு. ஏன்னா பாஜகவோட தாய் கழகம் RSS, தாய் பிரிவு தாய் அமைப்புன்னு சொல்லலாம். அந்த RSS செயல் திட்டங்களை ஒண்ணு, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து அவங்கள வந்து தாய் மதம் திரும்பணும், அதாவது கர்வாப்சிம்பாங்க, அவங்க வந்து இந்து மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதத்துல திரும்பினா எந்த சாதியடா சேர்த்துக்கணும்னா அதுக்கு பதில் கிடையாது. அப்படி தாய் மதம் திரும்பணும், அப்படி தாய் மதம் திரும்ப முடியலையா அவங்க எல்லாரையும் இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக மாத்திரணும் அப்படிங்கிறது RSS செயல் திட்டங்களை ஒண்ணு. பாஜக பேசுறப்ப 2014 modi வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டப்ப வளர்ச்சி, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, கருப்பண ஒழிப்பு, விவசாயிகள் நலன் மீட்பு அப்படின்னு அள்ளி அளந்து விட்டார். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகாக அது குறித்தான எதையுமே செய்யல. வெறும் மதம், சாதி, பிரித்தாளும் சூழ்ச்சி, நாடு முழுக்க ஒரு அசாதாரணமான சூழலை உருவாக்குறது, இதைத்தான் அவன் modi பண்ணார். உலகம் முழுக்க வந்து கொரோனா நோய் தொற்று பரவி கொண்டிருக்கிறப்ப இந்த நோய் தொற்றை எப்படி சமாளிக்கிறது, ஊரடங்கு போட்டால் சமாளிக்கிறோம்னா ஊரடங்கு காலகட்டத்தில் எப்படி மக்கள் வீட்டுக்குள்ளே இருக்க முடியும், முடங்கி இருக்க முடியும்? அப்போ அன்றாட காட்சிகள் தினக்கூலிகள் என்ன பண்ணுவாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கான மறுவாய்ப்பா என்ன பண்ணலாம் அப்படின்னு உலக நாடுகள் சிந்திக்குது. ஆனால் இந்திய நாட்டில் கொரோனா நோய் தொற்று பரவி கொண்டிருக்கிற சமயத்தில் தொடக்கத்தில் ஒரு இஸ்லாமிய அமைப்பு டெல்லியில் மாநாடு போடுறாங்க, டப்ளிட் அப்படின்னு ஒரு மாநாடு. அந்த மாநாடு இஸ்லாமிய மாநாடு. அந்த சமயத்தில் கொரோனா குறித்தான அறிவிப்பை மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு கொடுக்கல. ஆனால் அந்த மாநாட்டுக்கு பிறகு கொரோனா ஜிகாத், எப்படி லவ் ஜிகாத்தும்பாங்களோ அதே போல கொரோனா ஜிகாத்னு சொல்லி இஸ்லாமிய மக்கள் திட்டமிட்டு கொரோனாவை நாடு முழுக்க பரப்புறாங்கன்னு ஒரு பேரிடர் காலத்துல கூட மத வெறுப்பை, மத ஒதுக்கலை கட்டவிழ்த்து விட்டது பாஜக. நம்ம அவ்வளவு தூரம் கூட போக தேவையில்லை. சுருக்கமாக சொல்லணும்னா மிக அண்மையில் ஒரு செய்தியை படிச்சிருப்போம். டெல்லியில ஒரு பூங்காவில் வந்து ரெண்டு சிங்கம் இருக்கு. ஒரு சிங்கத்து பேர் வந்து அக்பர், இன்னொரு சிங்கத்து பேர் சீதா. இந்த ரெண்டு சிங்கத்துக்கும் தான் சிங்கம் தெரியாது, தன்னை வந்து மனிதர்கள் கொண்டாடுறாங்க, பெரிய வீரமுள்ள விலங்குன்னு மனிதர்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுக்கு அக்பர் சீதான்னு பேர் வச்சப்பட்டிருக்கிறது தெரியாது, அக்பர் யாருன்னு தெரியாது, சீதா யாருன்னு தெரியாது. ஆனா அந்த சிங்கங்கள் வந்து சிங்கங்களா இருக்குது. ஆனா இவங்க என்ன வழக்க போட்டாங்கன்னா, சங் பரிவார அமைப்பா இருக்கக்கூடிய விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் என்ன வழக்கு போடுதுன்னா, அந்த ரெண்டு சிங்கங்களும் ஒன்று சேரக்கூடாது. ஏன்னா அதை ஒரு சிங்கத்தின் பேரு பெண் சிங்கத்தின் பேர் சீதா. சீதா வந்து ராமரோட தான் சேரணும், அக்பரோட சேரக்கூடாது. ஆகவே ரெண்டையும் பிரிச்சு வைங்க, இது எங்களை மத உணர்வுகள் எல்லாத்தையும் கொச்சைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மதத்தை அடிப்படையாக கொண்டு சிங்கத்தை கூட விலங்கை கூட பிரித்தாண்டது தான் பாரதிய ஜனதா. அப்ப அந்த பாரதிய ஜனதா நாடு முழுக்க மதத்தை கொண்டு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செவ்வனே செய்யுது. ஐயா modi வந்து ஆடைகளை வச்சு தோற்றத்தை வச்சு யாரு போராடினாங்க அப்படின்னு அடையாளம் கண்டு கொள்ள முடியும்னார் குடியுரிமை சட்டத்திற்கான டெல்லி நடைபெற்ற போராட்டத்தின் போது. ஏன்னா இஸ்லாமிய மக்கள் வந்து தொப்பி வச்சிருப்பாங்க, அப்ப தோற்றத்தில் தொப்பி வச்சிருக்க வந்து இஸ்லாமிய கண்டுபிடிச்சலாம்னார். அந்த பக்கம் உத்தரப்பிரதேசத்தில் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து 80 விழுக்காடு பேருக்கு 20 விழுக்காடு பேருக்குமான சண்டைன்னார். 80 விழுக்காடு தான் இந்துக்கள்னும் 20 விழுக்காடு தான் இஸ்லாமியர்கள்னும் அவர் சொல்லாம அப்படி சொன்னார். அப்ப நாட்டை ஆளக்கூடிய மத சார்பின்மை நாட்டை கொண்ட தத்துவத்தை கொண்ட நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் நரேந்திர modi யே வெளிப்படையாக மத சார்பு நிலையை வெளிக்காட்டுறாரு, பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு தூபம் போடுறாரு. அப்ப இருக்கப்ப நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களை குறிவைத்து குறிவைத்து அவங்களை வந்து மத ஒதுக்கல் செய்கிற நோக்கத்தோடு தான் இந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரப்படுது. 2026 சாகின் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இஸ்லாமிய சொந்தங்கள் போராடினாங்க, நாமளும் பங்கேற்றோம். அந்த சமயத்துல கொரோனா நோய் தொற்று பரவனதால வேறு வழி இல்லாமல் இஸ்லாமிய சொந்தங்கள் பெருந்தன்மையோடு அந்த போராட்டத்தை கைவிட்டாங்க. அதுக்கு பிறகு அமலாக்கம் செய்யப்படாமல் இருந்த அந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை சரியா தேர்தல்கள் நெருக்கத்தில் கொண்டு வருது. ஏன்னா பாஜகவுக்கு மதம் தான் அரசியல். 2019 புல்வாமாங்கிற இடத்துல ஒரே ஒருத்தன் மனித வெடிகுண்டா மாறி வெடிச்சு சிதறி 44 பேரை கொன்னான். அந்த புல்வாமா தாக்குதலை அடிப்படையாக கொண்டு நாடு முழுக்க வாக்கு வேட்டையாடியது பாரதிய ஜனதா. இப்ப 2024ஆம் ஆண்டு ராமர் கோயிலை திறந்துட்டேன். ராமர் கோயிலை திறந்து அதை வச்சு ஒரு மதம் பரப்பலையும் வாக்கு அரசியலையும் செய்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா. இந்த நாட்டோட அழகுங்கிறது ஓங்கி உயர்ந்த மலைகள் இல்லை, ஓடக்கூடிய வற்றாத ஜீவ நதிகள் இல்லை, நாடு முழுக்க இருக்கக்கூடிய காடுகள் இல்லை, கனிம வளங்கள் இல்லை. இந்த நாட்டின் அழகு என்பது முழுக்க முழுக்க இந்த நாட்டின் ஒருமைப்பாடும் மத சார்பின்மையும் பன்மைத்துவமும் வேற்றுமை ஒற்றுமையும் தான். அந்த முழக்கங்களை தவிர்க்கும் விதமாக பாஜக செய்யக்கூடிய இந்த சூழ்ச்சிகள் என்பது நாட்டுக்கு எதிரானது. இவங்க வந்து பிரிவினைவாதிகள் அப்படின்னு மற்ற எல்லாரும் குற்றம் சுமத்துறாங்க. ஆனா இவங்க யாருன்னா சொந்த நாட்டு மக்களை, சொந்த நாட்டு குடிமக்களை இந்து இஸ்லாம் என்று பிளவுபடுத்தக்கூடிய மிகப்பெரிய பிரிவினைவாதிகள். அப்ப இந்த பிரிவினைவாத சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காது இந்த மண்ணின் மக்களாக நிலை பெற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நிற்போம். அவர்களுக்கு எதிரான இந்த மத ஒதுக்கலை முறியடிப்போம்.